இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தமிழக அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பாக இயங்கி வருகிறது. குறிப்பாக விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒருபக்கம் தேர்தல் வேலைகளில் vijay தீவிரம் காட்டி வந்தாலும் மறுபக்கம் அவர் கட்சித் தொண்டர்கள் சமூக வலைதளங்களில் செய்யும் செயல்பாடுகள் கேலிக்குரியவையாக இருக்கின்றன. அந்த வகையில் நடிகை trishaவின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தவெக தொண்டர்களின் கமெண்ட்கள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளன. நடிகர் vijay மற்றும் trishaவை வைத்து சினிமா வட்டாரங்களிலும் ரசிகர்கள் மத்தியிலும் பல கிசுகிசுக்கள் பல காலமாக பேசப்பட்டு வருகின்றன. குறிப்பாக லியோ படத்திற்கு பின் vijay தனது அரசியல் வருகையை அறிவித்ததில் இருந்து இந்த கிசுகிசுக்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தபடியே உள்ளன. trisha தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிடும் போட்டோக்களை எடுப்பது vijay தான் என்ற சிலர் இந்த போட்டோக்களை டீகோட் செய்து வருகிறார்கள். trisha அணிந்த குலசில் விஜயின் முகம் தெரிவதாக சிலர் கூறுகின்றனர். நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு vijay trisha இருவரும் பிரைவேட் ஜெட்டில் பயணித்ததாகவும் கூறப்படுகிறது. அண்மையில் சைமா திரைப்பட விருது விழாவில் trishaவிடன் விஜயின் புகைப்படத்தை காட்டிய போது அவர் வெட்கப்பட்டது பெரியளவில் பேசுபொருளானது. இந்த வதந்திகள் குறித்து vijay அல்லது trisha இரு தரப்பினரும் வெளிப்படையாக பேசியதில்லை. vijay குறித்து பேசிய போது அவரது கனவு எதுவானாலும் அது நிறைவேறட்டும், அதற்கு அவர் தகுதியானவர் என்று கூறினார். சமீபத்தில் trisha தனது பிரைவேட் ஜெட்டில் இருந்து புகைப்படம் ஒன்றை வெளியிட்டார். இந்த பதிவிற்கு அவர் அடுத்து எங்க என கேப்ஷன் இட்டார். இந்த பதிவின் கீழ் தவெக தொண்டர்களின் கமெண்ட்ஸ் தான் தற்போது சமூக வலைதளத்தில் பேசுபொருள். Election வர வரையும் நீ கொஞ்சம் சும்மா இருமா என ஒருவர் கமெண்ட் செய்திருக்கிறார். நீ பாட்டுக்கு எதையாவது போட்டுவிட்டு போயிடுற என மற்றொருவர் கமெண்ட் செய்துள்ளார். நீ சி எம் ஆகாம விட மாட்ட போல இருக்கேன் என மற்றொருவர் கமெண்ட் செய்துள்ளார்.